கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். சிவபெருமானின் 57வது திருவிளையாடல் வலை வீசிய படலம். ஆசிரியர் கற்றுக் கொடுக்கும் போது குழந்தைகள் கவனமாக பாடத்தை கேட்க வேண்டும் என்பதற்காகவும், மீனவர் குலத்தில் அன்னை பார்வதியே அவதரித்து அக்குலத்தின் பெருமையை அனைவரும் அறிய எம்பெருமான் இந்த திருவிளையாடலை நடத்தியதாக புரிகின்றது. ஒரு நாள் கைலாயத்தில் சிவபெருமான் சிவஞான போதம் என்னும் சுவடியை படித்துக் கொண்டிருந்தார். அது வேதத்தின் உட்பொருள் பற்றிய நூலாகும். அந்த உட்பொருளை அவர் தன் அருகில் இருந்த துணைவி பார்வதி தேவிக்கு உபதேசித்தார். ஆனால் அம்பாள் அதை ஈடுபாட்டுடன் கவனிக்கவில்லை. பார்வதி தேவிக்கு தண்டனை கிடைத்தது. அவர்கள் பூலோகத்தில் படிப்பறிவே இல்லாமல் இருக்கும் ஒரு மீனவரின் வீட்டில் போய் பிறப்பாய் என சாபம் கொடுத்து விட்டார் எம்பெருமான். பார்வதி தேவி கண்ணீர் மல்க, இறைவா, என் பிழையை மன்னித்து விமோச்சனம் தாருங்கள் என்றாள். சிவபெருமானும் மனமிறங்கி சாபத்தை மாற்ற இயலாது, இதுவும் எம் திருவிளையாடலுள் ஒன்று, காரணத்துடன் தான் எல்லா சம்பவமும் நிகழ்கிறது, உன்னை நானே வந்து ஏற்றுக்கொள்வேன் என்றார். அம்பாளும் மன ஆறுதலுடன் பூலோகம் சென்று விட்டாள். தங்கள் தாய்க்கு அநீதி இழைக்கப்பட்டதாக கருதிய விநாயகரும் முருகனும் இது குறித்து தந்தையுடன் வாதம் செய்ய அவரது இடத்துக்குள் புகுந்தனர். நந்தி தேவரின் அனுமதியின்றி சிவனின் இருப்பிடத்துக்குள் யாரும் நுழையக்கூடாது. விநாயகர் முருகனாயினும் இந்த விதி பொருந்தும். ஆனால் அவர் தடுத்தும் கேளாமல் பிள்ளைகள் தந்தை முன் சென்றனர். அவர் முன் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த வேதச் சுவடிகளை எடுத்து வீசினர். அவை கடலில் போய் விழுந்தன. பிள்ளைகளாயினும் வேதங்களையே எடுத்தெறிந்த அவர்கள் மீது சிவன் கோபம் கொண்டார். விநாயகரை யாராலும் சபிக்க முடியாது. அப்படி சாபம் கொடுத்தால் சாபம் கொடுத்தவரையே அது வந்தடையும். எனவே விநாயகர் மீதான தன் கோபம் முழுவதையும் முருகனிடம் காட்டினார் எம்பெருமான். முருகா, தந்தையை மதிக்காத தனையனே, நீ பூலோகத்தில் உள்ள திரு ஆலவாய் என்னும் நகரில் வசிக்கும் வணிகர் குலத்தில் பிறப்பாய். உனக்கு ருத்ரசர்மன் என்று பெயரிடுவார்கள். அந்த பெற்றோர் உனக்கு பேச்சு வராத பிள்ளையாக நீ அவரிடம் பிறப்பாய் என்று சாபம் கொடுத்து விட்டார். நந்தியை அழைத்து, நந்தீஸ்வரா, என்னை காண வருபவர்கள் எத்தகைய சக்தி படைத்தவர்களாயினும் அவர்களை தடுத்து நிறுத்தியிருக்க வேண்டியது உன் பொறுப்பு. நீ அவர்களை தடுக்க இயலாததால் தானே அரிய வேதங்கள் கடலில் போய் விழுந்தன. எனவே நீயும் கடலில் சுறாமீனாய் பிறப்பாய் என்றார். நந்திதேவர் சிவபெருமானின் பாதங்களில் விழுந்தார். ஐயனே, நான் என்ன செய்தேன்? தயவு செய்து சாப விமோச்சனம் தாருங்கள் என்றார். ஈசனும் மனம் கனிந்து, நந்தீஸ்வரா, மீனவர் குலத்தில் அன்னை பார்வதி பர்வத குமாரி என்ற பெயரில் அவதரிப்பாள்.
அவளை மணம் செய்து கொள்ள நாமே வரும்போது உனக்கு பழைய உருவம் கிடைக்கும் என்றார். நந்தி தேவரும் சுறாமீனாக கடலில் விழுந்தார். பாண்டிய நாட்டில் பாக்கம் என்ற ஊர் இருந்தது. மீனவர் குலத் தலைவனுக்கு குழந்தை இல்லை. அவனும் அவனது மனைவியும் மிகுந்த வருத்தத்தில் இருந்தனர். ஒரு நாள் சாலையோரத்தில் இருந்த ஒரு புன்னை மரத்தடியில் இருந்து ஒரு பெண் குழந்தையின் அழுகுரல் கேட்பதை கவனித்தார்கள். பார்வதி தேவியே அங்கு குழந்தையாக அவதாரம் எடுத்திருந்தாள். மலைமகளை வளர்க்கும் பாக்கியம் அந்த கடல் தலைவனுக்கு கிடைத்தது. பிள்ளை இல்லாத அவன் குழந்தையை எடுத்துச் சென்று தன் மனைவியிடம் கொடுத்தான். பார்த்தாயா தேவி, பிள்ளை இல்லாத நமக்கு அந்த சுந்தரேச பெருமான் அளித்த மாபெரும் பரிசு இவள். இதனிடையே கடலுக்குள் சுறாவாக பிறந்த நந்திதேவர் விநாயகர் மற்றும் முருகனால் கடலுக்குள் தூக்கி எறியப்பட்ட ஏடுகளை கரை சேர்த்து சிவபெருமானிடம் ஒப்படைத்து விட்டார். பின்னர் கடலுக்குள் வரும் படகுகள் மீது முட்டி மோதி சின்னாபின்னமாக்கினார். மீனவர் தலைவருக்கு இந்த செய்தி தெரியவர, யார் அந்த சுறாவை பிடிக்கிறாரோ அவருக்கு தன் மகளை மணமுடித்து வைப்பதாக அறிவித்தார். இந்த நேரத்தில் சிவபெருமான் மீனவர் குப்பம் நோக்கி ஒரு மீனவனின் வடிவிலேயே வந்தார். மீனவர் தலைவரை அவர் சந்தித்தார். தலைவரே, நான் Madurai அருகில் வசிப்பவன், மீன் பிடிப்பதில் வல்லவன். இங்கே ஒரு சுறா மீன் கடலில் சுற்றித் திரிவதாகவும் அது மீனவர்களை துன்புறுத்துவதாகவும் அதை பிடிப்பவர்க்கு தங்கள் திருமகளை திருமணம் செய்து தர இருப்பதாகவும் அறிந்தேன். அதை பிடிக்கவே வந்துள்ளேன் என்று கம்பீரமாக பேசினார். மீனவர் தலைவர், அந்த மீனை பிடித்துவிட்டால் என் மகள் உனக்கு சொந்தம் என்று சொல்லி சத்தியம் செய்தார். அந்நேரத்தில் யாரோ ஒரு வீரன் சுறாவை பிடிக்க வந்திருப்பது பற்றி அறிந்த பார்வதி தேவி தன் வீட்டு மாடத்தில் நின்றபடி அந்த வீரனை பார்த்தாள். மீனவர் வடிவிலிருந்த சிவபெருமானும் அன்னையை பார்த்தார்கள். படகில் அமர்ந்தபடி வலை வீசினார் எம்பெருமான். வழக்கம்போல் படகை கவிழ்க்க பாய்ந்து வந்தது போல் வந்த சுறா தன்னடக்கமாக வந்து தானாக வலையில் சிக்கிக் கொண்டது. மீனவர்கள் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அவர்கள் பிடித்த சுறாவுடன் கரைக்கு திரும்பினார்கள். மீனவர் தலைவர் அந்த வீரனை கட்டி அணைத்து உச்சி மோந்தார். வாய் சொல்லில் மட்டுமே வீரன் என நினைத்து உன்னை கேலி செய்யும் துணியில் பேசியதற்காக வருந்துகிறேன் என்றார் அந்த தலைவர். இதோ என் மகளை ஏற்றுக்கொள் என்றார். இருவருக்கும் இனிதே திருமணம் நடந்தது. அப்போது ஈசனும் பார்வதி தேவியும் சுயரூபம் காட்டி அவர்களுக்கு அருள் செய்தனர். சிவபெருமான் மீனவத் தலைவரிடம், என்னை மருமகனாகவும் என் துணைவியை மகளாகவும் பெற்ற நீங்கள் பூமியில் இன்னும் பல்லாண்டு காலம் சுகமாக வாழ்ந்து கைலாயத்தை அடைவீர்களாக என வாழ்த்தினார். வலையில் சிக்கிய சுறாமீனை எழுப்பவே அவர் நந்திதேவராக சுயரூபம் பெற்று இறைவனின் திருக்கல்யாண கோலத்தையும் கண்டு உள்ளம் உருகினார் நந்திதேவர். தங்களுக்கு நந்தீஸ்வரரின் தரிசனமும் கிடைத்ததால் மீனவ மக்கள் அனைவருக்கும் அடைந்த மகிழ்ச்சி இரட்டிப்பானது. ருத்ரசர்மனாக பூமியில் பிறந்த முருகப்பெருமானும் கைலாயம் வந்தடைந்தார். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.